வாக்காளர்களில் ஒரு சிறப்பு சீர்திருத்தம் என்று சொல்லும் போதே நமக்கு அதில் சந்தேகம், அச்சம், நடுக்கம் எல்லாம் வருகிறது. அதில் இவ்வளவு காலம் விட்டுவிட்டவர்கள் முன்வைப்பது போலி வாக்காளர்கள், அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். ஒருவர் இரண்டு வாக்குகளை இரண்டு இடத்தில் வாக்கு செலுத்துகிற உரிமையை பெற்றிருக்கிறார் என்று சொல்கிறார்கள். பிறகு இறந்தவர்கள் பெயர் அந்த வாக்காளர் பட்டியலிலே இருக்கிறது, அது நீக்கப்படவில்லை என்று சொல்கிறார். ஒவ்வொன்றாக நமக்கு எழுகிற கேள்வி, வாக்காளர்களில் போலி வாக்காளர்கள் எப்படி வந்தார்கள்? இந்த போலி வாக்காளர்கள் தொடர்ச்சியாக வாக்கு செலுத்துகிறார்கள் என்று சொல்கிறீர்கள். அவர்கள் வாக்கு செலுத்துகிறார்கள் என்று உங்களுக்கு எப்போது தெரிய வந்தது? போலி வாக்காளர்கள் கணக்கில்லாது இருக்கிறார்கள் என்பதை இப்போதுதான் நீங்கள் கண்டுபிடித்தீர்கள் என்றால் இவ்வளவு காலம் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்?